ஆனா இன்னைக்கு சமூகத்திலே இந்த முதல் நிலை குற்றங்களை நடக்க அனுமதித்து விட்டு, இதெல்லாம் சுதந்திரம்னு சொல்றது, இதெல்லாம் சுதந்திரம்னு சொல்றது. அதாவது முதல் நிலை முதல் நிலை சட்டம் ஒழுங்கு சீர்கேட்டை சுதந்திரம் என்கின்ற பெயராலே அனுமதித்து விட்டு இரண்டாம் நிலை மூன்றாம் நிலை சட்டம் ஒழுங்கு சீர்கேட்டை பற்றி புலம்பிக் கொண்டிருப்பதனால் என்ன தீர்வு நடக்கப் போகிறது? காவல்துறையே வேண்டாம், இருக்கக்கூடாதுன்னு நான் சொல்லல. ஆனா அது வந்து ஒரு எக்ஸ்ட்ராடினரி சூழ்நிலைக்கு மட்டும் ஹேண்டில் பண்ற மாதிரி இருக்கணும், நார்மலைஸ் ஆகக்கூடாது. கிரைமேங்கய்யா ஒரு எக்ஸ்ட்ராடினரி சூழ்நிலையா தான் இருக்கும். நம்முடைய சனாதன ஹிந்து தர்மத்தின் சத்தியங்கள், வாழ்க்கை முறை குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுக்கப்பட்டால், இந்த வாழ்க்கை முறையோடு குழந்தைகள் வளர்க்கப்பட்டால் பாலி மாதிரி ஒரு கிரைம் ஃப்ரீ சொசைட்டியை நம்மளால உருவாக்க முடியும்.